எழுதித் தீரா பேனாவின் அரை நூற்றாண்டு. எழுத்தாளர் தாமரை செல்வியின் ஐம்பது வருட இலக்கிய வாழ்வை சிறப்பிக்கும் முகமாக Thaiveedu பத்திரிகையின் சிறப்பு இதழ்.
எங்கள் கிராமத்தின் அடையாளம் தாமரைச்செல்வி. எழுத்து சாள்ஸ் குணநாயகம். ஈழத்து இலக்கிய பரப்பிலும் தமிழகம் புகலிடம் மற்றும் தமிழர் வாழ் நிலங்களிலும் எல்லாம் தன் எழுத்துப் பணியால் புகழ்பெற்ற சாதனை பெண்ணான தாமரைச்செல்வி என்கின்ற திருமதி ரதிதேவி கந்தசாமி அவர்கள் கடந்த ஐம்பது ஆண்டுகளாக எழுதி கொண்டிருப்பவர். அவரது எழுத்துக்கான பொன்விழாவை நாம் கொண்டாடுவது என்பது அவரது இலக்கிய படைப்புகளின் பன்முகத்தன்மைகளை, அவர் காட்டும் வன்னி கிராமங்களை, கதாபாத்திரங்களை, அழகியலை, அவரது மனித நேசத்தை, அவரின் அறத்தை என விரித்து கொண்டே போகலாம். பச்சை வயல் கனவின் வன்னி ஆட்சியாக உயிர்வாசம் தரும் அவரின் எழுத்துக்கள் எம்மையும் வசப்படுத்தி வைத்திருப்பது உண்மையே. எங்கள் அழகிய பரந்தன் சந்தி கிராமமான குமரபுரத்துக்கும் அதனை சுற்றிய பிரதேசத்துக்கும் எழுத்து, கதாபாத்திரங்கள், கருப்பொருள் என்று அடையாளம் தந்தவர் சகோதரி தாமரைச்செல்வி. அவரது ஐம்பது ஆண்டு எழுத்தூழியத்தின் ஆரம்ப காலமான எழுபதுகளில் பிற்பகுதியில் அவரோடு அறிமுகமாகவும் அவரது ஆலோசனைகள் பெறவும் எனக்கும் வாய்ப்பு கிடைத்திருந்தது. அவை பற்றியதான சிறு குறிப்பொன்றினை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். கிளிநொச்சியில் பரந்தன் என்ற அந்த சந்தி கிராமம் தன்னை முன்னேற்றிக் கொள்ள புதிய சமூக அக்கறைகளும் அரசியல் இலக்கிய வாசிப்புக்கான எண்ணங்களும் கல்வி, விளையாட்டு, சமத்துவம் போன்றவற்றை எடுத்துச் செல்லும் நோக்கோடு பரந்தன் இளைஞர் வட்டம் என்ற அணி உருவாக்கப்பட்ட காலகட்டம் அது. அவ்வுருவாக்கத்தில் நானும் என்னோடொத்த நண்பர்கள் பலரும் இணைந்திருந்தோம். அதில் குறிப்பாக தாமரை செல்வியின் சகோதரர் ஒருவரும் இணைந்திருந்தார். பரந்தன் இளைஞர் வட்டம் தன் முனைப்போடு செயற்பட எத்தனித்த காலச்சூழலில் தாமரை செல்வியும் வானொலி, சஞ்சிகை, பத்திரிகைகளுக்கு தன் ஆக்கங்களை எழுதி அனுப்பி கொண்டிருந்தார். அக்கால பகுதியில் நாமும் ஒரு நூலகத்தை அமைத்து செயற்பட்டதுடன் கலை இலக்கிய பணிகளுக்காக ஒரு செயற்பாட்டு பிரிவையும் மாதாந்த கலை நிகழ்வாக பௌர்ணமி விழாவையும் தொடர்ந்து நடத்தி கொண்டிருந்தோம். அது மட்டுமன்றி புதிய சினிமாக்களுக்கான காட்சிகளும் கலந்துரையாடல்களும் நாடக பயிற்சிகள், எழுத்தாக்க முயற்சிகள் என ஆரம்பித்த போது தாமரை செல்வி மற்றும் அவரது கணவர் திரு கந்தசாமி அவர்களுடனான கருத்து பரிமாற்றங்களும் ஆலோசனைகளும் பெற்றுக்கொண்டோம். அந்த நினைவுகள் எனக்கு பசுமையாக உள்ளது. எழுபதுகளின் முற்பகுதியில் தாமரை செல்வி அவர்கள் சூரியகாந்தி என்ற கையெழுத்துச் சஞ்சிகை ஒன்றை உருவாக்கி நடத்தினார். அவருடைய எழுத்துக்களும் அவர் வரைந்த ஓவியங்களும் அதில் மிக சிறப்பாக அமைந்திருந்தன. சூரியகாந்தி கையெழுத்து சஞ்சிகையானது குமரபுரத்தில் அமைந்துள்ள இந்து மகாவித்தியாலய மண்டபத்தில் நடைபெற்ற பௌர்ணமி விழாவில் அன்றைய பிரதம விருந்தினராக கலந்து கொண்ட கிளிநொச்சி உதவி அரசு அதிபர் திரு சுப்பிரமணியம் அவர்களால் வெளியிட்டு வைக்கப்பட்டது. அங்கு அருத்து பற்றியதான சிறப்புரை ஒன்றையும் அவர் வழங்கியிருந்தார். சூரியகாந்தி இதழுக்கு குமரபுரத்தில் இருந்து தாமரை செல்வியுடன் சாள்ஸ் குணநாயகம், பரந்தன் கலை புஷ்பா, ஆசிரியை தயா, பூநகர் கவிப்பிரியா ஆகியோர் ஆக்கங்களை எழுதியிருந்தனர். தினபதி என்ற இலங்கை செய்தித்தாள் கையெழுத்துச் சஞ்சிகைகளுக்கான போட்டி ஒன்றை நடத்தியது. அதற்காக தாமரை செல்வி அவர்கள் சூரியகாந்தி சிறப்பிதழை தயாரிக்க அதனை பரந்தன் இளைஞர் வட்ட வெளியீடாக அப்போட்டிக்கு அனுப்பியிருந்தோம். போட்டி முடிவுகள் வருவதற்கு முன்னதாகவே தினபதி, சிந்தாமணி நாளிதழ்கள் நின்றுவிட்டன. அவரால் பரந்தன் இளைஞர் வட்டத்துக்காக எழுதப்பட்ட சிறிதாய் வளரும் சின்ன கிராமம், சிந்திக்க வைப்போம் அது எங்கள் இதயம் என்ற மேற்கோள் எம் நெஞ்சங்களை நிறைத்து எப்போதும் எம்மை செயற்படத் தூண்டும் கோட்பாடாக மிளிர்கிறது. பரந்தன் இளைஞர் வட்டமும் கடந்த ஐம்பது ஆண்டுகளாக தன் பணிகளை செய்து கொண்டே நடைபோடுகிறது. அவரது எழுத்துக்களின் பெருவீச்சால் அவர் வாழும்போதே மதிக்கப்படுவதும் அவரது பொன்விழா ஆண்டை மிகச் சிறப்பாக கொண்டாடுவதும் எமக்கெல்லாம் ஆனந்தம். அவரது எழுத்துக்கள் எம் கிராமமான குமரபுரத்துக்கும் வன்னி மண்ணுக்கும் பெரிய அடையாளம் தந்துள்ளது. அவர் வாழ்ந்த காலத்தில் நாமும் வாழ்ந்தோம் என்பது எமக்கும் பெருமையே.
தாமரை செல்வியின் எழுத்துக்குள் உள்ள அறம், மனித நேயம் அவர் தலைமை தாங்கும் அவரது குடும்பத்தார் அனைவரிடமும் விரிந்து வியாபித்திருப்பதனால் எங்கள் சிறிய கிராமமும் பெரு வளர்ச்சி கண்டுள்ளது. எழுத்தூழியத்தின் பொன்விழா காணும் சகோதரி தாமரை செல்வி எல்லா நலனும் வளமும் பெற்று வாழ வாழ்த்தி வணங்குகின்றேன்.